போங்க போகலாம். கொடுத்துரு கொடுத்துரு, வாப்பாட கொடுத்துரு. ஆ
போ போ போ.
மொல்ல போட்டு மொல்ல போட்டு. இப்படி வா இப்படி வா. கட்டை கிளம்பி அதிக செவரக்கட்டை. ம் நீயும் மொல்லமா போறியா? இப்படி வா, இங்கே பார்த்து வா, கட்டையை ஏற்றிக்காத.
பெருமாள் வேறு பாட்டு போ. வெளிக்கிளி வந்தால் ஒரு தட்டு தட்டிட்டு போங்க. பட்டையை எடுத்து இல்லை, கரெக்டாக தான். எதுக்கு ஒரு தட்டு தட்டி விடு நீ முதல்ல. பாரு, கொஞ்சம் கொஞ்சம் வாட்டி இருக்குதான்னு பாரு. போடு.
ஒரே மகரமாக வாட்டினா பரவாயில்ல.
அதை தான் நான் உன்னை கேட்குறேன்.
இப்போ அந்த பக்கம் இதே மாதிரி வாட்டிக்க.
இதில் வாட்டில் வருதா? அதே மாதிரி அங்கே வைக்கிற போது நீ சொல்ல வேணும். இப்போதான் வாட்டம்.
ம்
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 அதுவும் தண்ணி தான் இருக்குது.
அது அப்படி வாங்கி.
பார்த்து இறங்கு போ.
ம் போ போ போ, சீக்கிரம் போ. ஆயா போயிடுச்சு பாரு.
இறங்கு போ. பாடுத்து பாடுத்துக்கு பாடுத்துக்கு.
அவ போய்க்கோ விடு செஞ்சு.
தண்ணியை பார்த்தாங்க.
ஆ சரியாயா.
காடு பாரு நல்லா காஞ்சி போச்சு. தண்ணி பெய்யறதுக்கு லேட் ஆகுது. இந்த மாதிரி காரங்காடு ஆகி போச்சு.
ஆ கை போ, அப்படி போ. ஆ அப்படிதான் போ.
காடு மேடா சுற்றிக்கிட்டு வந்து அவரை தேடி கண்டுபிடிக்க இந்நேரம் ஆகி போச்சு. இதுதான் காட்டு அவரைக்காய். இதுதான் காட்டு அவரைக்காய். காட்டு அவரைக்காய் இப்படித்தான் இருக்கு. பூவு இப்படித்தான் இருக்கு.
பூ வெள்ளை வெள்ளையிலேன்னு இருக்குதாயா?
விளையேன்னு இருக்கு.
ஆ
இளங்காயே பொரிச்சுக்கலாம். இந்த காய் காஞ்சா மொச்ச கொட்டை. பூ பாரு, தும்ப பூ நிறம் விளையேன்னு இருக்குது. காட்டவரைக்காய் வந்து இப்படித்தான் பட்டை பட்டையாக தான் இருக்கும். நாம் இப்போ பொரிக்கிறது கொஞ்சம் இளங்காயாக பொரிச்சுக்கலாம். இந்த மானாவாரி காட்டில் விளையிறது இப்படித்தான் இருக்கும். சரி, பொரிச்சு எடுத்துக்கலாம். பிரியா, நல்லா இளங்காயாக பொரி.
ஆயா. ஆ சரி ஆயா.
அம்மா பூச்சி.
நல்லா இளங்காயை பார்த்து பொரி.
ஆ
நிறையா காயில் புழு இருக்குது, பார்த்து பறிக்கணும்.
ஆ சரி ஆயா.
எங்க பராத்து
அதான் அங்கே இருக்குதாயா.
மொசு மொசு கீரை பழம் பழுத்துக்கிடுச்சு. மொசு மொசு கீரை நம்ம வீடியோவில் ஏற்கனவே போட்டுக்கிறோம். மொசு மொசு கீரை பழம்.
போலாமா?
ஆ போகலாம்.
சரி போகலாம் வாங்க, காய் போதும்.
வாங்க போமா.
வந்துட்டீங்க.
என்னோட தட்டை கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வர வேண்டியதானே பாப்பா. இங்கேயும் 10 மணி பண்ணலாமா? கொண்டா, நான் தட்டை கொண்டு போகிறேன், அவளை தூக்கிட்டு வா. கொண்டா கொண்டா. ஆ போ போ.
கையா கையா புக்கு கையா கையா புக்கு மண்ணா மெந்து வாமா கையா.
எல்லாம் வீசி விட்டு கலக்காய் பிடிங்கிருக்கிறாங்க. அருமையாக மரத்துக்கிடுச்சு எள்ளு செடி.
வர வர இரு.
சரி வாங்க போகலாம். வீசு பாப்பா போ.
அவரைக்காய் தண்ணியில் கொட்டி அலசி எடுத்துக்கலாம். அவரைக்காய் கழுவி வச்சுட்டேன். சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். ஒரு அரைச்சொம்பு தண்ணி மூடி வச்சுக்கலாம். பொடி பொடியாக காயை அரிஞ்சிக்கலாம். காயை வந்து இப்படி ரெண்டா பக்கமும் நார் எடுத்து போடணும். அதான் அப்படி.
ஐயா, நான் கலக்க தொலிக்கிட்டா?
ஆ, நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்கணும்.
ஏ பாப்பா, கலக்காய் தொளிக்கிறது பாப்பா.
பச்சை கையில
ம், பச்சை காய் தான்.
இந்த பச்சை காயா,
ஆமாம் ஆமாம், அது பச்சை காயே தான்.
இந்த பச்சை காயா.
ம் ம்.
உலகாஞ்சி போச்சான்னு பார்க்குறேன்.
நான் போகிறேன்.
உலை கொதிச்சு போச்சு. இந்த மாதிரி காயை போட்டுக்கலாம்.
பாய் பாய்.
காயை போட்டுக்கலாம். மூடி வச்சு அரிக்கலாம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அடுப்பு மேலே வச்சு 10 நிமிஷம் ஆச்சு. வெந்து போச்சான்னு பார்க்குறேன்.
இது எடுக்குது.
சூப்பராக வந்து போச்சு. நசுக்கி நசுக்கி போயிருக்கேன் நான் கட்டேன்.
ஆ, வந்துக்குச்சு.
ஆ, நல்லா பூ ஆட்டம் வந்துக்கிச்சு. இறக்கலாம். இறக்கி சாமி.
ஆ, சரியாயா.
சட்டி அடுப்பு மேலே வைக்கன்னு.
ஆ, சரியாயா.
ஒரு சேர கடலக்கொட்டை நல்லா இருக்குன்னு.
ம்.
சூடேறி.
இப்போ எத்த தண்ணி வருது? இந்த ட்ரம்மு தான் நப்புடும். நான் எங்கேயும் தண்ணியை கொண்டு போகல.
கடலக்கொட்டை நல்லா வெடிச்சு போச்சு. மணக்குது பாரு கடலக்கொட்டை. எடுத்துக்கலாம். ஒரு பூண்டு சீரகம். அதுக்கு சீரகம் மணக்குது, எடுத்துக்கலாம். கண்ணே.
ஆயா,
நான் தாளிச்சு விடுறேன்.
ஆ.
இந்த இஞ்சி பூண்டு நுணுக்கிட்டு வா.
ஆ சரி ஆயா.
கடலக்கொட்டைன்னா 2 பூணு, பூண்டு 10 பல்லு, இஞ்சி ஒரு துண்டுமா கொஞ்சம் மேலே. இந்தா ஒரே நுணுக்கு நுணுக்கிட்டு வா. சட்னி.
ஆ சரி ஆயா.
ஒரு பூணு கடுகு, சின்ன வெங்காயம் ஒரு 3/4 கப்பு அரிஞ்சு வச்ச வெங்காயம் நல்லா வதக்கணும். வரமிளகாய் போட்டுக்கலாம். 5 வரமிளகாய். இந்த விதையை உக்காத்தி விட்டேன். 5 வரமிளகாய்.
ஐயா இந்தா இஞ்சி பூண்டு தட்டிட்டு வந்துட்டேன்.
தட்டிட்டு வந்துட்டியா?
ஆ.
வை வை. இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். தொலைவு கண்ணு.
ஆ சரி ஆயா.
ஒரு கொத்து கருவேப்பிலை தழை, அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் 1, போதுமான உப்பு, காப்பூனு மஞ்சள் தூள். இந்த சாமி கடலக்கொட்டை நுணுக்கிட்டா.
ஆ சரி ஆயா. ஆயா ஒன்று ரெண்டு உனக்கிட்டா மாவாட்டு நுணுக்கிட்டு வரட்டா?
போது ரேசம் நுணுக்கிட்டே போது.
ஆ சரி.
நல்லா வணங்கிடுச்சு. வேவிச்சு வச்சு காய கொட்டிக்கலாம்.
கடலக்கொட்டை. ஐயா இந்த ஐயா பொடி பண்ணிட்டு வந்துட்டேன்.
அக்காட்ட போய் கொட்டு சாமி.
கொட்டாயா?
போடு. தண்ணி நல்லா சுண்டிக்கிடுச்சு. மேலே அரைக்கலாம்.
காட்டு அவரைக்காய் பொரியல் ரெடி, வாங்க சாப்பிடலாம். சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க.
சாப்பிடுமா.
பிரியா சாப்பிடு.
ஆ, நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு.
காட்டு அவரைக்காய் காய் நல்லா இருக்குதாயா?
சரி, உங்களுக்கு எப்படி இருக்குது?
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க எனக்கு.
ரொம்ப டேஸ்டாக இருக்குதா?
ஆ.
ஆமாம்.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது காட்டு அவரைக்காய் பொரியல். காட்டு அவரைக்காய் பொரியல் பிஞ்சாக இருந்ததுன்னா இப்போ இந்த மாதிரி பொரித்து அரிஞ்சு செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். காஞ்சி போனால் மொசக்கொட்டை, காஞ்ச காய் பொரிச்சா மொசக்கொட்டை, பிஞ்சு காயை பொரிச்சா பொரியல் பண்ணலாம். காட்டு அவரைக்காய் பொரியல் சாப்பிட்டா நம்ம நல்லது, நம்ம குழந்தைய நல்லா விரும்பி சாப்பிடும்.